ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் கூட நம்முடைய தேவைகளை அனைத்தையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாய் அவர் நிறைவாக்குகிற தேவனாய் கடந்து வந்திருக்கிறார். உன்னுடைய தேவை என்ன என்று சொல்லி அவர் அறிந்திருக்கிறவர். அவர் உன் தேவைகள் அனைத்தையும் சந்திக்க போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களுடைய குறைகளை எல்லாம் அவர் என்ன செய்ய போறார்? நிறைவாக்க போகிறார். உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் சந்திக்க போகிறார். என்னென்ன தேவைகளோடு கூட நீங்க காணப்படுகிறீர்களோ அத்தனை தேவைகளும் இந்த நாளில் சந்திக்கப்பட போகிறது. ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல அருமையான வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். உன்னுடைய குறைவெல்லாம் நான் நிறைவாக்க போறேன். நீ என்ன தேவையில இருக்கிற, என்ன பிரச்சனையில இருக்கிற, எல்லாவற்றையும் நான் அறிந்திருக்கிற தேவனா இருக்கிறபடியினாலே இந்த நாட்களை எல்லா குறைகளையும் நான் நிறைவாக்க போறேன்னு சொல்றாரு. உன் தேவைகள் அனைத்தையும் நான் சந்திப்பேன் என்று சொல்லி உனக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, என்னென்ன காரியங்களை குறைச்சலினால மிகவும் வேதனைப்பட்டு மன நொந்து போய் இருக்கீங்களோ அந்தந்த காரியத்திலே தேவன் இன்றைக்கு ஒரு நிறைவை கொடுக்க போகிறார். உங்களுடைய தேவைகளை சந்திக்கிறவராய் மாத்திரமல்ல, அவர் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி, அவரது ஐஸ்வர்ய சம்பந்தராய் இருக்கிறார். அந்த ஐஸ்வர்யத்தின்படி ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் உலக பிரகாரமான வாழ்க்கையிலும் ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார். இம்மைக்குரிய ஆசீர்வாதமும் மறுமைக்குரிய ஆசீர்வாதத்தையும் இந்த நாளிலே உங்களுக்கு கொடுத்து உங்களுடைய குறைகள் அனைத்தையும் நிறைவாக்கி வழி நடத்துவேன் என்று சொல்கிறார். உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில குறையா இன்றைக்கு அந்த குறைகள் நிறைவாக்கப்படுது. உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்புல குறைச்சலா இருக்கிறாங்களா, அந்த குறைச்சல் இன்றைக்கு நிறைவாக்கப்பட போகிறது. உங்களுடைய தொழிலில் பிரச்சனையா, அதுல குறைச்சலோடு கூட நீங்க காணப்படுறீங்களா, அந்த குறைச்சல்களை எல்லாம் கர்த்தர் இன்றைக்கு நிறைவேற்றப் போகிறார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, என்னென்ன காரியத்துல நீ குறைச்சலோடு காணப்படுகிறாயோ அந்த குறைகள் அனைத்தையுமே கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாய் இவர் நிறைவாக்கி உன் தேவைகளை அனைத்தையும் சந்தித்து உன்னை ஆளுகை செய்து வழி நடத்தப் போகிறார். கண்களை மூடி செபிக்கலாமா? அன்புள்ள ஆண்டவரே, எத்தனையோ வித பிரச்சனைகளோடு வேதனைகளோடு குறைச்சல்களோடு உம்முடைய பிள்ளைகள் காணப்படுகிறார்களப்பா. இந்த நாளில உம்முடைய பிள்ளைகளுடைய தேவைகள் அனைத்தையும் நீர் சந்தித்து அவருடைய குறைகள் அனைத்தையும் நிறைவாக்கி நீர் ஆளுகை செய்து நடத்தப் போகிறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே. இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகள் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறட்டும். நீர் ஐஸ்வர்ய சம்பந்தராக இருக்கிறீரையா, அந்த ஐஸ்வர்யத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து நீர் ஆசீர்வதித்து கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.